இந்து நாளிதழ் குரூப் 4 பொது அறிவு வினாவிடை. இந்திய கிளி என அழைக்கப்பட்ட கவிஞர் டேஷ் ஆவார். ஆன்சர் அமீர் குஸ்ரு. மொழி என்பது இணைப்பு கருவி. பின் வருவனவற்றுள் எது சரியாக பொருந்தியுள்ளது? ஆன்சர் வாரி பொத்தகம் சோழர். சிவாஜி பிறந்தது ஷிவ்னேர். குளிர்சாதன பெட்டியிலிருந்து வெளியேறும் வாயு எது? CFC, chlorofluorocarbon. சுதந்திர இந்தியாவின் முதல் இந்திய கவர்னர் ஜெனரல் ராஜகோபாலாச்சாரி. ரவீந்திரநாத் தாகூர் எந்த நிகழ்ச்சியினை எதிர்த்து தனது நைட்வுட் பட்டத்தை துறந்தார்? ஜாலியன் வாலாபாக் படுகொலை. தவறான இணையை கண்டுபிடி. Dale Steyn hockey.
Dale Steyn hockey கிடையாது, கிரிக்கெட்.
சரியான விடை எழுது. ஆறு வழி சிறப்புச் சாலைகளை இணைக்கும் நான்கு மாநகரங்கள் யாவை? ஆன்சர் சென்னை, மும்பை, டெல்லி மற்றும் கொல்கத்தா. கீழ்கண்டவற்றை பொருத்துக. ஆப்கானிஸ்தான் தேசிய சபை, அர்ஜென்டினா தேசிய Congress, Zimbabwe House of Assembly, Singapore பாராளுமன்றம். 22 கேரட் தங்கத்தின் சதவீதம் என்ன? 91.67%. தூர்தர்ஷன் காற்று அலைகளின் மூலமாக இலவச டிடிஹெச் சேவை அளிக்கும் அலைவரிசைகள் 1 மற்றும் 2 மட்டும். கேயூ அலைவரிசை, டிடி டைரக்ட் பிளஸ். கிரைமியா எந்த நாட்டை சார்ந்துள்ள இடமாகும்? ரஷ்யா. இந்தோனேஷியாவின் தேசிய விளையாட்டு பேட்மிண்டன். 16வது மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தில் அதிக வாக்குப்பதிவு நடைபெற்றுள்ள தொகுதி தர்மபுரி. பெரிய ஏரிகளில் கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள ஏரி எது? ஒன்டாரியோ ஏரி. பொறுத்துக. விசை நியூட்டன், உந்தம் ஜூல், கிலோகிராம் மீட்டர் பெர் வினாடி, திறன் வாட், ஆற்றல் ஜூல். சரியான விடையை தேர்ந்தெடு. ஒரு கண்ணாடி டம்ளரில் மண்ணெண்ணெய், நீர், பாதரசம் எடுத்துக்கொள்ளப்பட்டால் அவற்றின் நிலைகளை டம்ளரின் மேலிருந்து கீழ் வரை வரிசைப்படுத்து. ஆன்சர் மண்ணெண்ணெய், நீர், பாதரசம். பின் வருவனவற்றை பொறுத்துக. டேவிட் வில்கி ஓவியம், பத்மா சுப்பிரமணியம் நடனம், அப்துல் வாலித் கான் இசை, அகஸ்தே ரோடின் சிற்பம்.